இறைவனிடம் இது குடு அது குடுன்னு கேட்கறத விட எது சரியோ அதை குடுன்னு கேட்கறது நல்லது இல்லையா? அவருக்கு தெரியாதான் நமக்கு என்ன எப்போ தரணும்னு. நம்மை அவனிடம் கொடுப்போம், அவன் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வோம். இந்த கருத்தை உணர்த்துற திருப்பள்ளி எழுச்சி பாடலை விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி 7ஆம் பாடல். எவ்வளவு அழகான ஒரு பாடல். அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார், இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா இங்கெமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென. இந்த பழத்தோட சுவை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு யாரானு உங்கள்கிட்ட சொன்னா உங்களுக்கு புரியுமா? நீங்க அந்த பழத்தினை அப்படி கடிச்சு பார்த்து ஆஹா இதுதான் பழச்சுவைனாக்க புரியும். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு, புரிஞ்சுக்காதவங்கள்ட்ட போய் நீ அவன் அப்படியே அமுதன், இனிப்பானவன், தேனை போனவன் அப்படியெல்லாம் நீ சொன்னேனாக்கா ஒண்ணும் நடக்காது. தேன் போன்றவன் அப்படிங்கிற வார்த்தைக்கு நமக்கு அதை சுவைத்தால் தானே தேனோட சுவை என்னன்னு தெரியும். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென. யாருக்கு புரியாதோ அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம். எளிது யாருக்கு? நமக்கெல்லாம். அமரரும் அறியார், தேவர்களும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கவே முடியாதப்பா. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. எங்களுக்கு தெரியும், இந்த கோவில்ல இருக்கிறானே, தில்லையில ஆடுகிறானே, அங்கே அமர்ந்து அருள்கிறானே அந்த ஈசன் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களையும் ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். அப்பேற்பட்ட மதுவளர், அந்த மதுவளர் அப்படின்னாக்கா தேன் ததும்பி வழிகின்ற மலர்களை உடைய உத்தரகோச மங்கை. அதோட பேரு, அந்த ஊர் திருப்பெருந்துறைக்கு திரு உத்தரகோச மங்கைன்னு பேரு. உத்தரகோச மங்கை இந்த பெருந்துறை மந்தா எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் அப்படின்னா, எங்களை பணி கொள்ளும் மாறு எது?
எங்களுக்கு என்ன நீ கட்டளை இடுகிறாய்? நீ அதை செய், நீ இதை செய், இந்த கோவில் திருப்பணி செய், நீ இதை பண்ணு அதை பண்ணு, எங்க நாங்க என்ன பண்ணணுங்கிறத எனக்கு நீ சொல்லணும் அப்பா. எமை பணிகொள்ளும் ஆறு எது கேட்போம், நீ என்ன சொல்றியோ அதை கேட்போம். எங்க எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம், எம்பெருமானே பள்ளி எழுந்து அருளாயே அப்படின்னு பாடுற. இந்த அது பழச்சுவை அப்படிங்கிறது தான். நீங்க என்ன இதுல என்ன உணரணும்னா, தமிழ் சுவை அப்படின்னு சொல்றோம். தமிழ் இனிக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேக்குது, மனசு கேக்குது இல்ல, தமிழ் இனிக்குமா அப்படின்னா. அதை சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ் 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 என்று சொல்லும்போது அமிழ்து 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 என்று இனிக்கிறது என்று ஒரு நாவலர் சொன்னார். அது போல இறைவன் எப்படின்னாக்க இனிப்பானவன்கிறத நீ உணரணும். அதுக்குதான் இந்த பாடல் மிகவும் அழகா சொல்லியிருக்க. இனி அடுத்த பாடலை நாளை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.